அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது சாரங்கடா சேத்த குதிரை திருவிழா 2024 செல்லும் வழித்தடத்தை பற்றி தான். நம்ம ஈரோடு மாவட்டத்திலேருந்து கிளம்புனோம். நம்மளுடைய நண்பர்கள் திரு அருண் அண்ணா அவர்கள், திரு பூபாலன் காஞ்சி கோயில் எல்லாம் இணைந்து வந்து இந்த பயணத்தை ஆரம்பித்தோம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம வந்து சத்தியமங்கலம் வனப்பகுதி வழியாக திம்பம் வழியாக அப்படியே பெங்களூர் ரீச் ஆகி அதன் மூலயமா அப்படியே மகாராஷ்டிரா சென்றுட்ருக்கோம். வீடியோ நல்லா அருமையாக இருக்கும். போகக்கூடிய வழித்தடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி.
தாளவாடி நோக்கி வண்டி பயணம் சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், பார்க்கும் இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணி சரியாக 12:30 ஆகிறது. இந்நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல பனிமூட்டம் மலையில் 21வது கொண்டை ஊசி வளைவை கடந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ஃபயர் அண்டாஸ் சத்தியமூர்த்தி அவர்கள் வாகனத்தை சிறப்பாக இயக்கிக் கொண்டிருக்கிறார். 22வது கொண்டை ஊசி வளைவை கடந்து விட்டோம். மொத்தம் 27 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கின்றன. தற்போது நாம் 22ஐ முடித்து விட்டோம். பனிப்பொழிவை நீங்கள் கண்ணார பார்க்கலாம், எந்த அளவுக்கு பனி மூட்டமாக இருக்கிறது என்று. எதிரே வர வாகனமும் நமது வாகனமும் 23வது கொண்டை ஊசி வளைவை கடந்து கொண்டிருக்கிறோம். டம்மு டும்மு என்றுதான் வண்டி போகிறது. வாகனங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு போட்டு தான் வர வேண்டிய சூழலில் இருக்கின்றது. இதுவே 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால இந்த வீடியோ கட் பண்ணிக்கிறோம்.
இந்த ஒரு பாலம் தண்ணி வந்து இந்த ஊத்து முதல்ல திட்டு.
இன்னொன்னுங்கண்ணா, இந்த பனிமூட்டத்தில் யானை எங்கே நிற்குன்னு தெரியாது.
தெரியாதா?
மேல கண்டிப்பா நிக்கும்.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு புலி வழி வரைக்கும் கலங்கி நிக்காதே, மம்முட்டியம் பேர சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, மம்முட்டியம் பேர சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. இந்த சூழலுக்கு ஏற்ற பாடலை நாம் பாடி வருகிறோம். பாருங்க என்ன அளவுக்கு காடு அடர் வனத்துல வந்து போயிட்டு இருக்கோம்.
யானைகள் கூட இந்த பனியில் மூட்டத்தில் தெரியாது என்கிறார்கள். யானைகள் நின்னா கூட இந்த பனிமூட்டத்தில் நமக்கு தெரியாது. முழுக்க முழுக்க யானை, புலி, சிறுத்தை வாழக்கூடிய வனத்தை கடந்து போய்கிட்டு இருக்கோம். 26வது கொண்டை ஊசி வளைவு வந்து அடைந்து விட்டோம்.
ம் மேலே வந்து
ஈச்சர் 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 ஈச்சர்.
நேற்று வேல் சொல்கிறதுனா தான் போகுது கிளீனாக எக்ஸ்ட்ரா போட்டு வராங்க, நம்ம தான் போகும்.
அழுத்தி தூக்கி விட்டார் வண்டியை.
வண்டிக்கார முனை சின்ன மேஜி 2000 ரெண்டு போட்டாங்க.
1000 வருங்க.
அடர் வனத்தில் பனி பொழிவை நீங்கள் பார்க்கலாம். அருமையான காட்சி, காண கிடைக்காத காட்சியை நாம் கண்டு வருகிறோம். தொடர்ந்து நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அருமையான வீடியோவை நீங்க உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சாரங்கடாவின் வெற்றி பயணம் உங்களுக்காக.
கேஸ் ஓட்டம் பாருங்க,
அது ஏகப்பட்ட காசு விற்குமே.
வேறு ஒன்றும் கொள்ளைக்கால் ரோடு தாண்டி நிற்கும் பாருங்க. இந்த குரங்கு உட்காந்து
ஏது இந்த
நாம் பார்த்து கொண்டு இருப்பது மூங்கில் காடுகள்,
வல்லம்.
மூங்கில் பள்ளம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே மூங்கில் நன்றாக வளர்ந்துருக்கு.
யார் வாங்குறாங்க? திருவாரூட்ட
இதெல்லாம் யானைகள் வந்து இதை சேதாரப்படுத்தி அவங்களுக்கு தேவையான இலைகளை மட்டும் சாப்பிட்டுட்டு வெறும் மூங்கில் குச்சிகளை மட்டும் விட்டுட்டு போயிருக்கு.
நீ கூட அவங்ககிட்ட.
இங்கு வந்து யானைகள் வந்து கண்டிப்பாக நம்ம கண்ணில் தென்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், நமக்கு எதுவும் வாய்ப்பு இருந்துச்சுன்னா யானைகளை நேரில் சந்திப்போம்.